திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களின் தொடர்ச்சியை காண்போம். பதினாறு சதா நிருத்த மூர்த்தி, எஞ்ஞான்றும் நடனமாடும் வடிவம். பதினேழாவது வடிவம் சண்டதாண்டவ மூர்த்தி, காளியை நடனமாடி வென்ற வடிவம். காளியோடு போட்டி நடனம் ஆடியபோது காதிலிருந்து கீழே விழுந்த குண்டலத்தை நடனமாடியபடியே ஒரு காலால் மீண்டும் காதில் அணிந்து கொண்டார். அது கண்ட காளி தனது தோல்வியை ஒப்புக்கொண்டாள். பதினெட்டு கங்காதர மூர்த்தி, கங்கையை சடைமுடியில் தாங்கிய வடிவம். பகீரதனின் தவத்தால் பூமியை நோக்கி பெரும் பிரவாளமாக வந்த கங்கையை சிவபெருமான் தன் திருமுடியில் தாங்கிக் கொண்ட வடிவம் இது. பத்தொம்போது கங்கா விசர்ஜன மூர்த்தி, சிவபெருமான் தன் சடாமுடியிலிருந்து கங்கையை விடுவித்த வடிவம் இது. இருபது திரிபுராந்தக மூர்த்தி, முப்புறம் எரித்த வடிவம். தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்ற மூன்று அசுரர்களும் பறக்கும் கோட்டைகளுடன் கூடிய நகரங்களால் பிறருக்கு தொல்லை தந்து வந்ததை தன் சிறு புன்னகையால் சிவபெருமான் அளித்த வடிவம் இது.